எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சின்றது ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக அமையும். நீங்கள் இருக்க ஊர்லேயே இருந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளி மாநிலங்களில் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் டெக்னிக்கல் லைன்லேயோ இல்லைன்னா மெடிக்கல் லைன்லேயோ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் ஏற்படும். மகரமில் பிறந்திருக்கவங்க அதிகமாக பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா இந்த காதல் சம்மந்தமான விஷயங்களை தான் பார்ப்பாங்க. ஏன்னா லவ் பண்ணிகிட்ருக்கவங்க தான் நிறைய பேர் இந்த ராசி பலன்கள் பார்க்குறதெல்லாம் மகரமில் பிறந்திருக்கவங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருந்து வந்த அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் குறைஞ்சு ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவே உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்குமே நல்ல விதமாக தான் இருக்கும். சேம் தான் எல்லா விஷயங்களுக்குமே நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது தான் ஏற்படும். ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு இந்த மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்த விட்டு இன்னொரு நல்ல வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்குமே நல்லபடியாக தாங்க இருக்கும். அதாவது உங்களுக்கும் உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் இடையில ஏதாவது மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். கொஞ்சம் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நீங்கள் தெளிவாக இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கோங்க, நீங்கள் புதுசாக இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்லை இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமைஞ்சதுன்னா நல்லா யோசனை பண்ணி முடிவெடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தாங்க செய்யும். இந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி. அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த குரு பயிற்சின்றது ஒரு நல்ல குரு பயிற்சியாகவே அமையும். ஏன்னா அந்த இறை நம்பிக்கை சொல்கிறோம் பாருங்கள், இறை நம்பிக்கை மேலே இந்த மகரமில் பிறந்திருக்க எல்லாருக்குமே ஒரு விதமான ஈர்ப்பு அப்படின்றது ஏற்படும். அதில் இந்த குலதெய்வம் கோவில் போகிறது, பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் சில பேருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். பண விஷயங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுவுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். செலவுகளை மட்டும் குறைச்சிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப செலவுகளாக தான் கொண்டு வரும். ஏன்னா வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறது, அதுக்காக செலவுகள் பண்ணுறது. அப்புறம் சொல்லணுன்னா வீட்டில் குழந்தைங்களுக்காக செலவு பண்ணுறது, வீட்டில் இருக்கவங்களுக்காக செலவு பண்ணுறது, கூட பிறந்தவங்களுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் தான் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் விரைய செலவுகள், எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் செலவை பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் உங்களோட அம்மா இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி உறவில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருந்து வந்த அந்த ஒரு மன வருத்தங்கள் அப்படின்றதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சது அப்படின்னா மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த திருமணமில் சொல்லியிருந்தது ஃபஸ்ட்டு மேரேஜ் செகண்ட் மேரேஜ் ரெண்டுக்குமே தான் பொருந்துங்க. அதே மாதிரி தான் உங்களோட குழந்தைங்க ஏதாவது ஆசைப்படுறாங்க அப்படின்னா அதை வாங்கி கொடுப்பீங்க. குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமான அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் இனி இந்த குரு பயிற்சியில் ஏற்படாது. ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த புரிதல் உணர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைங்க சொல்கிறத கேட்க மாட்றாங்க, சுட்டித்தனம் பண்ணுறாங்க, ஒழுங்காக படிக்க மாட்றாங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் அவங்க நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க, கொஞ்சம் நல்ல விதமாக படிக்கவும் செய்வாங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா, பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மி தான். சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா, நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக சொத்து வாங்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்பும் ஏற்படும் தான். ஏன்னா எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். மகரமில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது வெறும் பணத்தில் மட்டும் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறாரு, மனதளவுலையும் உடலளவுலையும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படின்னா அதுதான் அவருக்கான உண்மையான அதிர்ஷ்டம்ன்றது. ஸோ நீங்கள் மனதளவுலையும் உடல் அளவுலையும் சந்தோஷமாக இருப்பீங்களா எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி எல்லாராலையும் இருக்க முடியாது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா ஓரளவுக்கு சந்தோஷம் அப்படின்றத அனுபவிக்கலாம் நீங்கள்.
உங்கள் கூட பிறந்தவங்களோட ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் இனி குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் உங்கள் அப்பா கிட்டேருந்து ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க, பண உதவியோ இல்லைன்னா உங்களுக்கு உங்களோட தனிப்பட்ட தேவைகளுக்காக ஏதாவது உதவிகளோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட அப்பாவாக இருந்தாலும் சரி, இல்லை அண்ணன் அக்காவாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கான உதவிகள் அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நீங்கள் மகரம் ராசி மகரம் லக்னம் ரெண்டுமே மகரமாக இருக்கீங்க. உங்களோட ஜாதகமும் நல்ல விதமாக அமைஞ்சு நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சின்றது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். ஸோ குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அதை நல்ல விதமாக எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேங்க, இது எல்லாமே பொது பலன்தான். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு யாரும் அதிகமாக வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு மனசில் சந்தோஷத்தையும் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா அந்த விஷயம் நடக்கலை அப்படின்றப்ப மனசளவில் ரொம்ப கஷ்டத்தை கொண்டு போயிடும். அதே மாதிரி நெகட்டிவாக ஏதாவது சொல்லியிருந்தால் அதெல்லாம் கேட்டுட்டு கவலையும் பட வேண்டாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.